சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். உமையொருபாகன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். உங்கள் ஆதரவை என்றும் நாடும் உங்கள் லட்சுமி. நம்ம சைவ சித்தாந்தம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே சைவ சித்தாந்த கருத்துக்களை அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு ஞான குரு தட்சிணாமூர்த்தி. முதல்ல ஞானம்னா என்னன்னு பார்ப்போம். அறிவுக்கும் ஞானத்துக்கும் என்ன வித்தியாசம் தெரியுமாங்க? அறிவுனா நம்ம படிக்கிறதெல்லாம் அறிவு, நமக்கு ஒவ்வொருத்தரங்களா சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் அறிவு. வெளியே இருந்து நமக்கு கிடைக்கிறது எல்லாமே அறிவு. அப்ப ஞானம்னா நமக்கு உள்ள இருந்து வருது இல்லையா, அதுதான் ஞானம். வெளியே இருந்து கிடைக்கிறது அறிவு, நமக்குள்ள இருந்து பெருகி வருவது ஞானம். ஞானம்னா என்னன்னு பார்த்தா அடுத்தது குரு. குருனா அறியாமையை நீக்குபவர். அது என்ன அறியாமைன்னா, நம்ம கிட்ட வந்து ஆணவம் நிறைய இருக்குங்க. அந்த ஆணவமே வந்து ஒரு அறியாமை தான். அப்படிப்பட்ட அறியாமையை நீக்கி நம்ம சிவத்தோட கொண்டு சேர்ப்பவர் தான் குரு என்று அழைக்கப்படுபவர். கொள்ளினும் நல்ல குருவை கொள்க அப்படின்னு திருமூலர் சொல்லியிருக்காரு. அதனால குரு அப்படிங்கிறவரு நல்ல குருவா இருக்கணும். நமக்கு உள்ள இருக்க ஞானத்தை வெளியே கொண்டு வருபவரா இருக்கணும். ஆஹ் நல்ல குருவை எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சுயநலம் இல்லாதவரா இருப்பாரு, பொது நலமா இருப்பாரு. அவர்தான் நல்ல குரு. சரியாங்க, புரிஞ்சுக்கோங்க. ஞான குருவை இப்போ பார்த்தாச்சு. தட்சிணாமூர்த்தி அவர் யாரு அப்படின்னா, அவரை வந்து நம்ம குருன்னு சொல்றோம். குருன்னா யாருக்கு குரு? நம்ம எல்லாருக்கும் ஆதி குரு யாருன்னா தட்சிணாமூர்த்தி தாங்க ஆதி குரு. இவர் வந்து சிவ வடிவம். இருபத்தஞ்சு மகேஸ்வர வடிவங்கள்னு இருக்குங்க. அந்த இருபத்தஞ்சு மகேஸ்வர வடிவங்கள் எப்படி தோன்றியதுன்னா, சிவபெருமானுக்கு அஞ்சு முகங்கள். அது என்னன்னா ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம். இந்த அஞ்சு முகங்கள்ல இருந்து ஐந்தைந்து வடிவங்களா தோன்றியிருக்கு. அப்ப மொத்தம் இருபத்தஞ்சு ஆச்சா, அஞ்சஞ்சா இருபத்தஞ்சு. இந்த இருபத்தஞ்சு வடிவங்களும் மகேஸ்வர வடிவங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. அப்போ நம்மோட தட்சிணாமூர்த்தி யாரு? சிவபெருமானுடைய வடிவம். அப்படிப்பட்டவர் எந்த முகத்துல இருந்து தோன்றினார் தெரியுமாங்க? சொன்னேன்னா ஈசானம், தத்புருஷம், அகோரம்னு. அந்த அகோர முகத்தில் இருந்து தோன்றியவர் தான் தட்சிணாமூர்த்தி. தட்சிணம்னா என்னன்னா தெற்கு அப்படின்னு அர்த்தம். இந்த அகோர முகமே தெற்கு நோக்கி தான் இருக்கும். அகோரம்னா ஐயோ ரொம்ப அகோரமா அப்படின்னா அப்படி இல்லைங்க. கோரம் அப்படின்னா தான் வந்து ரொம்ப விகற்பமா ஒரு மாதிரி பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னு அர்த்தம். அகோரம் அப்படின்னா கோரமின்மை அப்படின்னு அர்த்தம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு அகோர முகத்தில் இருந்து தோன்றியவர் தான் நம்மோட தட்சிணாமூர்த்தி. இவர் வந்து சிவ வடிவம். தட்சிணாமூர்த்தி வந்து உட்கார்ந்திருப்பாரு. எதுக்கு கீழே உட்கார்ந்திருப்பாருன்னா கல் ஆலமரத்தின் கீழே உட்கார்ந்திருப்பாரு. கல்லால மரம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? கல்லாலான ஒரு ஆலமரம் இருக்கான் இங்க கைலாய மலையில. அந்த ம மரத்துக்கு கீழே உட்கார்ந்து ஒரு நாலு பேருக்கு வந்து உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நாலு பேர் யார் தெரியுமாங்க? சனகாதி முனிவர்கள்னு அவங்கள நம்ம சொல்லுவோம். சனகாதி முனிவர்கள் நாலு பேருடைய பெயர் என்னன்னா சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர். இந்த நாலு பேர் தான். இவங்க நாலு பேரும் உட்கார்ந்து சிவபெருமான் கிட்ட உபதேசம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப சிவபெருமான் வந்து தியான நிலையில இருக்காரு அப்படின்னா நம்மளை போல வாயை திறந்து ஏய் அதை படி இதை படி இப்படி செய்ய அப்படி செய்ய அப்படின்னு அவங்களுக்கு சொல்ல மாட்டாருங்க. ஞான நிலையிலேயே இருந்து உணர்த்துவாராம். ஒரு கையை எப்படி வச்சிருப்பாரு அந்த நிலையில இருக்கும்போது? இப்படி வச்சிருக்காரா? இந்த ஆள்காட்டி விரல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து பெருவிரலை தொட்டிட்டு இருக்கும். மூணு விரலும் இப்படி இருக்கும். இதுதான் சின்முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த தட்சிணாமூர்த்தியா இருக்கக்கூடியவரு சனகாதி முனிவர்களுக்கு இந்த சின்முத்திரையை காட்டி உபதேசம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த முத்திரைக்கு வந்து என்ன பொருள் தெரியுமாங்க? முதல்ல அஞ்சு விரலுக்கு என்ன பொருள்னு சொல்றேன் கவனிங்க. இது வந்து கடவுள், இது உயிர், இது ஆணவம். இந்த நடுவிரல் பெருசா இருக்கு பாருங்க, இது வந்து ஆணவம், இது கண்மம், இது வந்து மாயை. இப்படி ஆணவம், கண்மம், மாயை, கடவுள், உயிர் இருக்கு பாத்தீங்களா? இந்த உயிர் வந்து இங்க இருக்கு பாருங்க. ஒருத்தரை பார்த்து நம்ம சொல்றோம்னா ஏய் அப்படி செய்யாத, நீ பண்ண தப்பு அப்படின்னு சுட்டி சொல்றோம் இல்லையா? இந்த சுட்டு விரலால அத சுட்டி சொல்றோம் இல்லையா? சுட்டி சொல்றது ஒருத்தரை சொல்றோம்னா அவங்களுடைய உயிரை சுட்டி சொல்றோம்னு அர்த்தம். அதனால இந்த விரல் வந்து உயிர். அப்போ இவர் யாரு? நான் வந்து ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? ஜெயிச்சிட்டேன்னா நான் ஜெயிக்கலைங்க, என்னால ஜெயிக்க முடியாது. யாரு? எனக்குள்ள இருந்து கடவுள், இந்த உயிர், இந்த கடவுள் வந்து ஜெயிக்கணும். அவர் வந்து இந்த உயிரை வந்து எனக்குள்ள இருந்து கடவுள் வந்து இந்த உயிரை ஜெயிக்க வைக்கணும். அப்பனாதான் ஜெயிச்சேன்னு அர்த்தம். அப்போ ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றது எல்லாருமே இப்படி காட்டி சொல்றோமே, அதுக்கு என்ன அர்த்தம்? கடவுளை காமிச்சுதாங்க நம்ம வந்து ஜெயிக்க வச்சாரு என்னைய அப்படின்னு சொல்றோம். அப்போ இவரு கடவுள். இந்த ஐந்துமே அனாதி பொருள் நம்ம ஏற்கனவே வீடியோக்குள்ள பார்த்திருக்கோம். அப்போ கடவுள் அனாதி பொருள், உயிர் அனாதி பொருள், ஆணவம் கண்மம் மாயையெல்லாம் அனாதி பொருள்னு பார்த்துட்டோம். அப்போ இவர் கடவுள். கடவுள் கிட்ட இந்த உயிர் போக விடாம யார் தடுக்கான்னு பாத்தீங்கன்னா இந்த மூணு பேரும். அவங்க எங்கெங்க தடுக்காங்க? அவங்க அவங்க பாட்டுக்கு தானே தனியா இருக்காங்க. அப்படின்னா நம்ம எப்படி ஆளுங்க? நம்ம என்ன பண்ணுவோம்? இவர்கிட்ட போய் சேர மாட்டோம். எங்க போவோம்? நேரா இந்த விரல் போய் இவங்களோட தான் சேர்ந்து நிக்குது. அப்படிதானே? ஆணவம் கண்மம் மாயையோட தான் சேர்ந்தோம். அப்போ இந்த விரல் வந்து இருக்கிறதுலே பெரிய விரல் பாருங்க. இந்த பெரிய விரல் வந்து ஆணவம். நம்ம கிட்ட ஆணவம் அதிகமா இருக்கத குறிக்குது. நான் தான் செஞ்சேன், நான் தான் பண்ணேன், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையாங்க? அதுதான் ஆணவம். நம்ம கிட்ட இருக்க ஆணவத்தை வந்து நம்ம வந்து நீக்கணும். நீக்கிற முடியுமாங்க ஆணவத்தைன்னா? எல்லா ஆணவமும் வந்து நீங்கி போயிடாதுங்க. அது வந்து அனாதி பொருள் இல்லையா? அதனால ஆணவத்தை அடக்கதான் முடியும். அதனாலதான் தட்சிணாமூர்த்தி கடவுள் என்ன பண்ணியிருக்காரு, அவருடைய காலுக்கு கீழே ஒரு முயலகனை போட்டு மிதிச்சு வச்சிருக்காரு பாருங்க. அந்த முயலகன் வந்து இந்த ஆணவ வடிவம். இந்த ஆணவத்தை வந்து நம்ம காலில் போட்டு மிதிச்சாதான் நமக்கு படிப்பே வரும், எல்லா ஞானமும் கைகூடும். அதனால ஆணவம் வந்து இருக்கக்கூடாது. அடுத்தது இது வந்து என்னன்னா கண்மம். கண்மம்னா நம்ம செய்யக்கூடிய செயல், நல்வினையோ தீவினையோ செய்யறோம் பாத்தீங்களாங்க, அதுக்கு கிடைக்கக்கூடிய பாவம் புண்ணியம்னு சொல்றோம்ல, அதுதான் வினைகள். அப்போ அந்த வினைகள் வந்து இப்போ வந்து இந்த விரல் இருக்கு, இந்த விரல்ல தான் நம்ம மோதிரம் போட்டு மோதிரத்தை மாத்திக்கிட்டு கல்யாணம் பண்றோம், அப்படிதானே? அப்போ ஆணுக்கு பெண்ணோ பெண்ணுக்கு ஆணோ அவங்களுடைய கண்ம வினை பயன்படிதான் கண்டிப்பா கிடைப்பாங்க. அதை வந்து சொல்லி நம்ம இந்த கண்ம வினை அப்படின்னு இந்த விரலை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது இந்த குட்டி விரல் இருக்கு பாருங்கங்க, இதுதான் மாயை. இந்த மாயையில வந்து நம்ம அகப்பட்டு போவோம். அப்படி இந்த மாயையில அகப்பட்டு கண்ம வினைகளை செஞ்சு ஆணவத்தோட இருக்கிறதுனால நம்மளுடைய உயிர் கடவுள்கிட்ட போகாம இங்க போய் நம்ம சேர்ந்து இருக்கோம். அப்போ இந்த கடவுள்கிட்ட போகணும் நம்மளுடைய உயிர்னா இந்த மூணையும் நம்ம தள்ளி வச்சு இறைவனுடைய பாதங்களை சென்று சேரணும்னா ஆணவம் கண்மம் மாயை இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்காக தான் நம்மோட தட்சிணாமூர்த்தி சின்முத்திரை நம்ம எல்லாருக்கும் காமிக்காரு. இந்த சின்முத்திரை வந்து நம்ம செஞ்சோம் கொஞ்ச நேரம் அப்படின்னா நம்மளுடைய உடம்புக்கே வந்து புத்துணர்ச்சி ஏற்படும். ரொம்ப டயர்டா இருக்குங்க, என்ன செய்யறது, உட்கார்ந்த இடத்துல இருந்துன்னா கொஞ்ச நேரம் சின்முத்திரை இப்படி செய்யுங்க, அந்த டயர்ட்னஸ் வந்து கண்டிப்பா குறையும். அப்படி ஒரு புத்துணர்ச்சியானதை நமக்கு கொடுக்கவர் தான் நம்மோட தட்சிணாமூர்த்தி கடவுள். அவரு ஆதி குரு, நம்ம எல்லாருக்கும் குரு. அப்போ தட்சிணாமூர்த்திக்கு வந்து சுண்டல் மாலையை போட்டு நம்ம வணங்கலாமாங்க அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வந்து நமக்கு பாடம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. சனகாதி முனிவர்கள்ல இருந்து நம்ம எல்லாருக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. அவருக்கு வந்து சுண்டல் மாலையை போட்டு அவரை நம்ம தொந்தரவு பண்ணக்கூடாது. அப்போ சுண்டல் மாலையை யாருக்குங்க போட அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் நம்ம நவகிரகத்துல இருக்காரு பாத்தீங்களாங்க. நவகிரகத்துல அஹ் வடக்கு திசையை நோக்கி இருப்பவர் தான் குரு பகவான். தட்சிணாமூர்த்தி கடவுளுக்கு பிடித்த நிறம் வந்து வெண்மை. தட்சிணாமூர்த்திக்கு வந்து வெள்ளை துணியை வந்து எடுத்து வச்சு வணங்கலாம், வெண்மையான மலர்களை வச்சு வணங்கலாம். ஆனா குரு பகவான் இருக்காரு பாத்தீங்களாங்க, அவருக்கு பிடிச்ச கலர் என்னன்னா மஞ்சள். மஞ்சள் நிற ஆடையை போட்டு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை மாலை போட்டு குரு பகவானை வணங்கலாம். அப்ப அந்த குரு பகவான் நவகிரகத்துல இருக்காரு, அவர் யாரு அப்படின்னா, அந்த குரு பகவான் வந்து தேவ குரு, தேவர்களுக்கெல்லாம் குருவா இருக்காரு பிரகஸ்பதி. அவர் தான் அந்த குரு பகவானா இருக்காரு. அவருக்கு நம்ம கொண்டக்கடலை மாலையை போட்டு வியாழக்கிழமை தோறும் வழிபடணும். அப்ப இவரை என்ன கிழமையிலங்க வழிபடலாம் அப்படின்னா, நமக்கு ஞானம் வந்து தினமும் தேவை, அப்படிதானங்க. அதனால ஞானத்தின் கடவுளாகிய தட்சிணாமூர்த்திய தினமும் வழிபடணும், கட்டாயம் தினமும் வணங்கணும். அப்படின்னா நமக்கு ஒரு நல்ல ஞானம் கிடைக்கும். ஏதாவது ஒரு முடிவு வந்து எடுக்க முடியாம நமக்கு குழப்பமா இருக்கு அப்படின்னா நம்மகிட்ட தெளிந்த அறிவு இல்லை அப்படின்னு அர்த்தம். அந்த தெளிந்த அறிவு கிடைக்க நம்ம என்ன பண்ணணும்னா தட்சிணாமூர்த்திய வணங்கணும். அந்த தட்சிணாமூர்த்தி வந்து சிவ வடிவம். நவ கிரகங்களுக்கு சக்தியை கொடுப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமான் தான். அந்த சக்திக்கு அதிபதி யாரு? சிவபெருமான் தான். அந்த சிவபெருமானுடைய வடிவம் யாரு? தட்சிணாமூர்த்தி. அப்ப இனிமே ஞான குருவாகிய அந்த ஆதி குருவாகிய சிவ வடிவமாகிய அந்த தட்சிணாமூர்த்தியவும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய தேவ குருவாகிய அந்த குரு பகவானையும் போட்டு நம்ம குழப்பவே கூடாது. ஞான குருவான தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு என்றென்றும் ஞானத்துடன் வாழ்வோம் என்று கூறி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அடுத்தடுத்து சைவ சித்தாந்த கருத்துக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.